பஞ்ச சித்தர் டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நிறைய விவசாய முறைகள் இருக்குது. இயற்கை விவசாயம், பயோடைனமிக் விவசாயம், அப்புறம் டூ நத்திங் விவசாயம், அப்புறம் உங்களுக்கு வந்து பெர்மாகல்ச்சர் அப்படின்ட்டு, அப்புறம் இது மாதிரி இயற்கை விவசாயத்திலே நிறைய முறைகள் பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து பஞ்சகவ்ய இயற்கை வேளாண்மை. இயற்கை வேளாண்மையில் பஞ்சகவ்யத்தில் எப்படி பஞ்சகவ்யத்தை வச்சு நம்ம எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சகவ்யங்கிறது வந்து பசுமாட்டிலேருந்து தயார் பண்ணுறது. பசுமாடு 5 பொருள்: சாணி, மூத்திரம், பால், தயிர், நெய், அப்புறம் நாட்டு சர்க்கரை, அப்புறம் இது உங்களுக்கு வந்து இது வாழைப்பழம், இளநீர், கல், மொத்தம் 9 பொருள் இதை வச்சு தயார் பண்ணுறது. இதை பற்றி நிறையா முதல்ல பல வீடியோவில் இருக்க பாருங்கள். அதுக்கு மேலே இன்னும் அதிகமாக பஞ்சாயத்து பற்றி அதிகம் தெரிஞ்சுக்கணுன்னா பஞ்சாயத்து பற்றி நான் எழுதின புத்தகம் 2 புத்தகம் இருக்குது, 3 புத்தகம் இருக்குது. ஒரு ஆங்கில புத்தகம், 2 தமிழ் புத்தகம் இருக்குது. அதை வாங்கி படிக்கலாம். அப்புறம் இதெல்லாம் இது பண்ணலாம். அப்புறம் இது வந்து எது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க விவசாயத்தில்? இயற்கை விவசாயத்தில் எல்லா பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு தானிய பயிர்கள், நெல், கரும்பு, இது கம்பு, ராகி, சோளம், மக்காச்சோளம், இது மாதிரி எல்லா பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். ஹார்டிகல்ச்சரில் அதாவது பழ மரங்களுக்கு, அது வந்து எல்லா பழ மரங்களுக்கும் உபயோகப்படுத்தலாம். மாம்பழம், கொய்யா, ஆப்பிள், சப்போட்டா, உங்களுக்கு என்னென்ன பழம் இருக்கோ நாவல் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். அப்புறம் தென்னை, வாழை, கரும்பு பயன்படுத்தலாம். டீ எஸ்டேட், டீ தோட்டத்தில் நிறையா பயன்படுத்தலாம். காஃபி எஸ்டேட்டில் காஃபி பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் வாசனை திரவியங்கள், உங்களுக்கு வந்து ஏலக்காய், மிளகு, மற்ற எல்லா வாசனை பயிர்களும் பயன்படுத்துகிறாங்க. எல்லாமே நல்ல ரிசல்ட்டு. எதுக்கு பார்க்கலாம் அப்படின்னா வாழைக்கு எப்படி பயன்படுத்துறது இன்றைக்கி பார்க்கலாம். மற்றெல்லாம் அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு தலை பார்த்துக்கலாம். வாழை பயன்படுத்துகிறத பற்றி நம்ம பார்க்கலாம். வாழை பயன்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறோம்னா, பஞ்சாயத்து எப்படி பயன்படுத்துகிறோம்னா 3% கரைசல், அதாவது 100 லிட்டர் தண்ணிக்கு 3 லிட்டர் பஞ்சகவ்யம், 1 லிட்டருக்கு 30 மில்லி, அதான் கணக்கு. 100 லிட்டருக்கு 3 லிட்டரு இந்த கலக்கி மேலே ஸ்ப்ரே பண்ணாலும் வடிகட்டி அடிக்கணும்னா சும்மா ஊற்றி விடலாம், கீழே வேருக்கு ஊற்றி விடலாம். வாழை வந்து நல்ல தரமான கன்றுகளை வாங்கிக்கணுங்க. திசு கல்ச்சர் வாங்கினாலும் சரி, நீங்கள் வெளியே கண்ணா வாங்கினீங்கன்னா இது அடி கிழங்கு வந்து நல்லா நோய் இல்லாத மரத்துலேருந்து எடுக்கணும். வட நோய் இல்லாத மரத்து நல்ல மரத்தில் எடுத்து அதை வந்து ஒரு நாள் ஒரு இரவு ஒரு நைட்டு மட்டும் 3% கரைசலில் கொப்பரையில் இதில் தொட்டியில் ஊற்றி வச்சு அதில் உள்ளே போட்டுறணும்.
வாழைக்கன்று விட்டு அந்த கன்று உள்ள ஒரு ராத்திரி ஊற வச்சு அடுத்தல வந்து அதை காலையில் நடவு நடலாம். இது மாதிரி நட்டோம்னா வேர் சம்மந்தப்பட்ட வியாதிகள், பூஞ்சான வியாதிகள், அப்புறம் மண்ணில் வரக்கூடிய மற்ற வியாதிகள் எல்லாம் எதுவுமே வராது. ஆளுகளுக்கு இதெல்லாம் எதுவும் வராது. நல்லா வேர் பிடிச்சி நல்லா தலையும். அது ஒன்று. அது வந்து இது விதை நேர்த்தி சொல்லியும் நம்ம அது இது கிழங்கு நேர்த்தி பண்ணிடுறோம். அடிக்கிழங்க, வாழையினுடைய அடிக்கிழங்க ஒரு வச்ச மரம் 2 இலை 3 இலை வந்ததுக்கப்புறம் 15 நாளைக்கு ரூபா மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். அதுக்கு 3% கரைசல் தான். 10 லிட்டர் தண்ணி ஒரு டேங்கில் 10 லிட்டர் தண்ணினா 300 மில்லி, லிட்டருக்கு ஒரு லிட்டருக்கு 30 மில்லி கலக்கி 15 நாளைக்கு மேலே தெளிக்கலாம். மாதம் இருக்கா கீழே வேருக்கு ஊற்றி விடலாம். ட்ரிப்பு இருந்தால் ட்ரிப்பில் விலைக்கு விடலாம். அப்புறம் 3 மாதம் கழிச்சு இதை குப்பை உரம் மற்றெல்லாம் வைக்கலாம். 3 மாதம் 4 மாதத்துக்கு அதெல்லாம் வைக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வரும்போது மரம் நல்லா செழிப்பாக வளரும், உயரமாக வளரும், இலையெல்லாம் அகலமாக இருக்கும். அப்புறம் தார் போடுறது, தார் வந்து பெரிய தாராக வரும், நல்லா பெரிய தாராக வரும். சீப்பு எண்ணிக்கை அதிகம் வரும். அது மாதிரி வர்றது பார்த்திங்கன்னா கடைசியில் அந்த இது பிஞ்செல்லாம் முடிஞ்சு கடைசியில் வெறும் கொன்னை மட்டும் இருக்கும். கீழே அந்த பூ அப்படியே கீழே வந்துக்கிட்டே இருக்கும், நீண்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். பூ வர வர செலுத்திக்கிட்டே வரும். அப்போ அந்த டயத்தில் என்ன பண்ணணும்னா அந்த கீழே வர்ற காம்பை அறுத்து விட்டு பஞ்சகவ்ய கரைசல் இதை நல்லா 3% கரைசலை வடிகட்டி எடுத்துக்கணும். ஒரு பிளாஸ்டிக் கவரில் ஒரு 100 மில்லி போட்டு, 100 மில்லி இல்லைனா 100 மில்லி போதும். 100 மில்லி போட்டு அந்த அடி கொன்னை இருக்குல்ல, அந்த கொன்னையை உள்ளே விட்டு கட் பண்ணதை விட்டு பூ ஒடிச்சு அந்த இதை உள்ளே விட்டு மேலே ஒரு பேப்பரை போட்டு கட்டிடணும். இல்லைன்னா பேப்பர் இது நூலை போட்டு கட்டிடணும். கட்டி விட்டோம்னா என்ன ஆகும்னா அடிக்கிறது வந்து நம்ம தார் போடுவோம், தாருக்கு அடிக்கலாம், மரத்துக்கு அடிக்கலாம். இதை வந்து இது மாதிரி இதை கட்டி அந்த இதில் இதை தளவில் தண்டு தன்னுடைய தளவில் அடி தளவில் கட்டி விட்டோம்னா தண்டு உறிஞ்சிக்கும். உறிஞ்சிற போது என்ன ஆகும்னா வாழையில் என்ன இது அப்படின்னா அந்த இது வாழைத்தார் வந்து மேலே பழம் பெருசாக இருக்கும், கீழே வர கொஞ்சம் சிறுத்துக்கிட்டு வரும். கீழே கடைசியில் அடியில் வரும்போது தார் அந்த இது சீப்பு சிறுத்துக்கும், பழம் சிறுத்துக்கும். இதை செய்கிறபோது என்ன ஆகும்னா மேலே இருக்கிற பழம் என்ன சைஸ் இருக்கோ கீழே இருக்கிற பழம் அதே சைஸ் வரும், சுருங்காது. பார்த்திங்கன்னா ஒரு பைப்பு பேரல் மாதிரி அப்படி நேராக வரும். அப்புறம் பழம் சைஸ் பெருசாக வரும். மற்ற பழத்தை விட ஒரு 3ல் ஒரு பாகம் சைஸு பெருசாக வரும். அப்புறம் இது வந்து நல்லா முத்தி பழக வச்சிட்டோம்னா அதே நாளைக்கு வாடாது, காயாமல் இருக்கும். செல்ஃப் லைஃப் ஒரு வாரம் வச்சுருந்தா கூட வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. இது சொசோன்லாம் போகாது, சீக்கிரம் பழுக்காது. அப்புறம் பழுத்த மரம் கொஞ்சம் வச்சுருக்கலாம். இதை சாப்பிட்டு பார்த்தோம் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு 15லேருந்து 25% இனிப்பு சத்து அதிகமாகிடுது. டிஎஸ்எஸ் சொல்லுவாங்க, டோட்டல் சால்யூபிள் சுகர். அது இனிப்பு சத்து அதிகமாக வரும்போது ருசி அதிகமாகிடுது. இனிப்பு தானே வாழைக்கு ருசி, இனிப்பு அதிகமாகிடுது, ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ வந்து இது கடையெல்லாம் வாங்கிட்டு போனோம்னா வச்சு விற்கிறதுக்கு ஒன்றும் சீக்கிரம் வாடாது, ஒரு 4 நாள் கழிச்சு கூட விற்றுக்கலாம். மற்றவெல்லாம் சீக்கிரம் சொசன்னு இது சொசோன்னு போயிடும்.
சீக்கிரம் வைக்கலாம் அழுகுன மாதிரி ஆகி போயிடும். இது அப்படி ஆகாது. அந்த தோலும் வந்து கருக்காது, தோலை வந்து வாடாமல் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து நல்லா ரேட்டு கிடைக்கும். மற்ற பழத்தோட கொஞ்சம் ருசியாக இருந்ததுன்னா நல்லா விரும்பி வாங்கிட்டு போவாங்க. அப்போ வந்து நமக்கு ஒரு தாருக்கு ஒரு 50 ரூபா 60 ரூபா சேர்த்து கொடுப்பான் மற்ற தாரோட. அதனால் வந்து இந்த முறையில் பயன்படுத்தினா நமக்கு லாபம் கிடைக்கும். அப்புறம் மறுகன்று விட்டோம்னாலும் மறுகன்று நல்லா ஆரோக்கியம் வரும். அது பக்கத்தில் ஒரு கன்று விட்டுருவாங்க. மற்றவங்களாம் எடுத்து வச்சுட்டா ஒரு கன்று விட்டாங்கன்னா அது வளர்ந்து இது தார் போட்டதுக்கப்புறம் அது சீக்கிரம் வளர்ந்து ஒரு இதெல்லாம் ஒரு வருஷம் ஆகுதுன்னா ஒரு 6 மாதத்துலேயே திரும்ப தார் போட்டுரும். அது மாதிரி வந்துடும். அப்போ வந்து நமக்கு வேலை குறையுது, லாபம் அதிகமாகுது. அதனால் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வாழையிலே நல்ல மகசூல் எடுக்கலாம், நல்ல விலை உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எல்லா வகையிலையுமே உங்களுக்கு வந்து ரொம்ப லாபகரமாக இருக்கும். அதனால் அந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி வாழை சாகுபடி பண்ணிங்கன்னா நீங்களும் விவசாயத்தில் வந்து சாதிச்சு காட்டலாம். நன்றி, வணக்கம்.